கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டுமாய் உங்களை இறையச்சம் என்கிற தலைப்பிலே இந்த நாளில் சந்திப்பதில் உங்களை மிக்க மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, இந்த இறைச்செய்தியை நீங்கள் மற்றவர்களுக்கும் பகிர்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த இறை வார்த்தை என்பது இருபக்கம் வெட்டக்கூடிய கூரான வாள் போன்றது. இதை அறிவிக்கும் எனக்கும் இதை கேட்கும் உங்களுக்கும் ஒரு ஆன்மாவாவது மீட்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். அதுவும் கடவுளுடைய சித்தமாகவே இருக்கட்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? பாவிகளை மீட்கவே நான் வந்தேன், நீதிமான்களை அல்ல. இங்க மண்ணுலகில் ஒரு பாவி மனம் திரும்போது விண்ணுலகில் பெருமகிழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த இறையச்சம் என்கிற தலைப்பில் கொடுக்கக்கூடிய இந்த செய்தி ஒரு ஆன்மாவாவது இந்த இறைச்செய்தியின் வழியாக தொடப்பட வேண்டும் என்பதே என்னுடைய ஜெபமாக இருக்கிறது. இதை தயவுசெய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள், உங்களுடைய குழுக்களிலும் இதை பகிருங்கள், உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி. இது முழுக்க முழுக்க நற்செய்தி பணிக்காகவே இந்த யூடியூப் சேனல் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதனால் கொடுக்கக்கூடிய செய்தி உங்களுக்கு விரைவிலே வந்தடையும். சரிங்க, திருப்பாடல் 2ஆம் அதிகாரம் 11வது இறைவார்த்தை என்ன சொல்கிறது பாருங்க. அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள், நடுநடுங்குங்கள், அவர் முன் அகமகிழுங்கள். நம்மள்ட்ட அந்த இறை அச்சத்தோடு ஆண்டவரை நாம் வழிபடுகிறோமா? இன்னைக்கு நம்ம பிற மத சகோதரர்களை பார்க்கிறோம் என்றால் நீங்கள் பார்க்கலாம், அறியாத தெய்வத்துக்காக அவர்கள் எவ்வளவு பயபக்தியோடு இருக்கிறார்கள் என்று. காலைல செருப்பு போடாமல் நடந்து போகிறத பார்த்துருப்போம், காலையிலே எழுந்து குளிச்சுட்டு அவங்க பூஜை செய்கிறத பார்த்துருப்போம். ஆனால் நமது இறையச்சம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த இறையச்சம்பத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு விதமாக நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு வகுப்பில் 2 மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். ஒரு மாணவனுடைய தந்தை மிகவும் ஏழை, சரிங்களா? அன்றாடம் அவர் விறகு வெட்டி அந்த கூலி வேலை செஞ்சு தான் அவர் தன்னுடைய மகனை படிக்க வைக்க வேண்டும். இன்னொரு மாணவனோட தந்தை ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவர் அவருக்கு கஷ்டங்கள் இருக்குது, இருந்தாலும் பையனை கொஞ்சம் படிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு வசதி இருக்கிறதுனால அவரும் படிக்க வைக்கிறார். இப்போ இந்த ரெண்டு பசங்களுமே படிக்கிறாங்க, நல்லா ஒரு ஸ்டேஜுக்கு வர்றாங்க. தெரியும் உங்களுக்கு, +1 +2 படிக்கும்போது எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணணுன்றது தெரியும். அப்போ இந்த ஏழை தந்தையோட மகன் என்ன பண்ணுறான், தன்னுடைய அப்பாவோட கஷ்டத்தை பார்க்குறான். சார், அப்பா நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு, நமக்காக இவ்வளவு கூலி வேலை செஞ்சு மரத்தை வெட்டி இவ்வளவு வெயில்லையும் மழையிலையும் அவர் உழைக்கிறாரே, கண்டிப்பாக நம்ம நல்லா படித்து இந்த நல்லா பாஸ் பண்ணி ஒரு நல்ல வேலைக்கு வந்து நம்ம அப்பாவை மகிழ்விக்கணும் அப்படின்னு அவனுக்கு மனசில் ஒரு எண்ணம் வருது.
அதே மாதிரி அந்த மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய மகனுக்கு என்ன ஆகும்னா, எப்போ பார்த்தாலும் அவங்க அப்பா நல்லா படி, நல்லா படித்தாதான் ஒழுங்காக வர முடியும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாயிருன்னும் போது இவன் வந்து அந்த அப்பா, ஐயோ அப்பா நம்ம ஒழுங்காக படித்து மார்க் வாங்கியாட்டி அப்பா நம்மளை பிச்சு போட்டுருவார் அப்படிங்கிற பயத்திலேயே அவனும் படிக்கிறான், நல்லா படிக்கிறான். அப்போ ரெண்டு இங்கே பாருங்க, அந்த ரெண்டு பேருமே நல்லா படிக்க வேண்டும் என்கிறது நிபந்தனை வந்து ஒருத்தன் அன்பினால அப்பாவை வந்து மகிழ்விக்கணுங்கனால படிக்கிறான். இன்னொருத்தன் வந்து ஐயோ அப்பா நம்ம ஒழுங்கா மார்க் வாங்கிட்டு நம்மளை அடிச்சே கொன்றுவாரு அப்படிங்கிற ஒரு பயத்தோடையும் படிக்கிறான். அப்போ இந்த இரண்டு பயங்கள். அதே மாதிரி நம்மள்கிட்ட நாம கடவுள்கிட்ட எத்தகைய பயம் கொண்டவர்களாக இருக்கிறோம், அச்சம் கொண்டவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு நமக்காக சிலுவையிலே பாடுபட்டு மரித்தார் அப்படிங்கின்ற அந்த அன்பை உணர்ந்து நாம் இறையச்சம் உள்ளவர்களாக இருக்கின்றோமா? இல்லை பின்னால் நம்ம செய்கிற பாவங்கள், நம்ம செய்கிற இதெல்லாம் பார்த்துட்டு தண்டனை தீர்ப்புக்கு பயந்து நாம் கடவுளை அன்பு செய்து இந்த இறையச்சத்தில் இருக்கிறோமா? நாம் அந்த கேள்வியை கேட்டு பார்க்குறோம். பாருங்க, மத்தேயு நற்செய்தி 8ஆம் அதிகாரத்தில் 26, 27 வசனங்களில் பார்க்குறோம். ஆண்டவர் காற்றையும் அந்த புயலையும் கடிந்து கொள்கிறார். அப்போ டக்குன்னு எல்லாமே அதற்கு கீழ்ப்படிந்து அது சைலண்ட் ஆகிடுது. இயற்கை கூட கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து சைலண்ட் ஆகுது. ஏன்? நம்மளையெல்லாம் பாவத்தில் விழ வைக்கிற அந்த சாத்தான் கூட பாருங்க, லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரத்தில் 34-36 வரை உள்ள இறைவசனங்களில் பார்க்குறோம். நீர் இறைமகன், ஏன் எங்களை வந்து துன்புறுத்துகிறீர் என்று ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு பயந்து கீழ்ப்படிந்து அப்படியே நிற்குது. என்ன சாத்தான்னால் உபே பண்ணியே ஆகணும். சாத்தான் கூட உபே பண்ணுறான். ஆனால் நம்ம எந்த மனநிலையில் இருக்கிறோம்? இன்னைக்கு ஆலயத்தில் வந்து நற்கருணை வாங்கிட்டு அந்த நற்கருணையை வந்து அந்த பயபக்தியோடு வந்து வாங்க நாம் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோமா? இல்லை நம்மளும் அப்படி வாங்குகிறோமா? அந்த முழந்தாள் படியிட்டு அந்த பயபக்தியோட நாவில வாங்கக்கூடிய நற்கருணையை இன்னைக்கு எத்தனை பேர் வந்து அதை வந்து ஒரு அசால்ட்டாக ஒரு பெண்கள் வந்து தலையில் முக்காடு இல்லாமல் போகிறது, அந்த ஒரு அவங்க ட்ரெஸ், அவங்க வந்து இந்த ஆலயத்துக்கு வர்றது என்ன, தன்னை பார்க்க வேண்டும் என்று ஆடைகளை உடுத்தி கொண்டு வருவதாக இருக்கிறது இப்பெல்லாம். அப்போ இந்த கேள்விகளை நாம் கேட்க வேண்டும். பாருங்க, திருப்பாடல் 119 120வது இறைவார்த்தை என்ன சொல்றது பாருங்க. ரொம்ப அழகான ஒரு இறைவார்த்தை. உம்மீது கொண்டுள்ள அச்சத்தால் என் உடல் சிலிர்க்கின்றது, உம் நீதி தீர்ப்புகளை முன்னிட்டு நான் அஞ்சி நடுங்குகிறேன். ஆண்டவர் மீது கொண்ட அச்சத்தால் நமது உடல் சிலிர்க்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு இறையச்சம் எப்படி இருக்கிறது நம்மள்கிட்ட? ஆலயத்துக்கு போகிறோம், ஆலயத்தில் சலச்சலன்னு பேசுறது, அங்கே திவ்ய நற்கருணையில் ஆண்டவர் இருக்காரே அப்படிங்கிற ஒரு பயபக்தி இல்லை. இறை வார்த்தை வாசிக்கும் போது நம்மளுடைய சிந்தனைகள் எங்கேயோ விட்டுறோம். அதனால் ஆண்டவர் மீது கொண்ட அச்சத்தால் நமது உடல் சிலிர்க்க வேண்டும். அடுத்து பாருங்க, அவரது நீதி தீர்ப்புகளை முன்னிட்டு நான் அஞ்சி நடுங்குகிறேன். அந்த இறுதி நாளில் தீர்ப்புக்காகவாவது பயந்தாவது நாம் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் வழி நடக்கிறதுக்கு நாம் முயற்சி செய்வோம். பிரியமானவர்களே, இதோ இந்த இறை அச்சத்தை நமது பிள்ளைகளுக்கு தூய ஆவியானவர் கற்றுத்தரும்படியாக. இந்த பெந்தகோஸ்து நாள் முடிஞ்சிருக்குது நேற்று இல்லைங்களா? அதனால் அந்த இறை அச்சம் நமக்கு வரும்படியாக தூய ஆவியானவர் தாமே நம் பிள்ளைகளுக்கு கற்றுத்தரும்படியாக. ஏன்னா ஏசாயா 54:13 பார்க்குறோம், ஆண்டவர் தாமே நம் பிள்ளைகளுக்கு கற்றுத்தருவார், அவர்கள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறுவார்கள் என்று வாசிக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி தூய ஆவியானவர் தாமே நமது பிள்ளைகளுக்கு கற்றுத்தரும்படியாக, அவர்களை வழிநடத்தும்படியாக இறை அச்சத்தோடு வாழ நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். ஆமென்.